ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி முருங்கை இலை சட்னி வந்து செய்யலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்படி நல்லா வறுத்துக்கோங்க. ஆயில் எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து வறுத்துக்கிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நான் வந்து கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன் நல்லா அலசி. ஸோ அந்த கீரையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். முருங்கை இலை இருக்குல்ல, அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், ஏன்னா அதில் உள்ள ஹெல்த்தி அதிலோட அந்த இதெல்லாம் போயிடும் நம்மளுக்கு. அதனால் ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா அந்த ஆயிலே வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், நல்லா இந்த ஸ்டேஜில் இப்படி நல்லா வதங்கி இருக்கணும். ஓரளவுக்கு அது வதங்கினா போதும். இதுக்கு வந்து தேவையான வந்து நான் வந்து கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு வத்தல் வந்து காரத்துக்கு வந்து சேர்த்து அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி புளி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன சைஸில் புளி எடுத்து வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ புளி சேர்த்தா போதும். கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு 4-5 பீசஸ் வந்து தேங்காவும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருந்தால் தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதனால் தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு டேஸ்டியான முருங்கை இலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.